Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த விரும்பிய நபரே உன் கண்முன்னே கொண்டு வந்து உன் சாயப்பா நான் சேர்க்கப் போகிறேன். அவரே உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் தரப்போகின்றார். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுள்ளே தான் இருக்கின்றேன். அப்படி நீ இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? உன் மனதில் உள்ள அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிவேன். உன் மனம் எதிரே தெரிகின்ற கஷ்டங்களில் இருந்து திகைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். உன் கர்ம வினைப்படி இது உனக்கு சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அகற்றி உன் சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு உனக்காக போராடி கொண்டே இருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு பொறுமையாக சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்திகளை திருப்பி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இன்னும் சிறிது காலத்தில் நீ நேசிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் உன் கண்முன் தோன்ற வைப்பேன். நீ இவர்களை தானே இத்தனை நாட்களாக தேடிக்கொண்டிருந்தாய். நான் எப்பொழுது அவரை பார்ப்பேன், நான் எப்பொழுது அவரிடம் பேசுவேன் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருந்த உனக்கு அப்பா நான் உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன். ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அவரே உன்னை தேடி வரும்படி செய்வேன். அது உனக்கு இன்ப அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். இப்பொழுது நீ சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.